வீட்டில் வந்து இந்த தாய் தந்தருக்கு எப்படி பொறுப்பு இருக்குது, அதுக்கப்புறம் குடும்பம், சமூகம், இப்படி பொறுப்பாக இருக்காங்க இல்லையா? ஒரு இளைஞருடைய வளர்ச்சிக்கு வளர்ப்புக்கு பொறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆசிரியர்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது இளைஞர்களுடைய வள வளர்ப்புக்கு. அதில் எந்த அளவுக்கு ஆசிரியர்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும், இல்லாட்டி எந்த அளவுக்கு அவங்களோட விஷயத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும்?
ஐம்பதுக்கு ஐம்பது ஒரு பிள்ளையுடைய வளர்ப்பு தா ஆசிரியர்களுடைய கையில் தான் இருக்கின்றது. என்னுடைய தந்தை ஒரு ஆசிரியர். நான் உண்மையில் ஒரு வைத்தியராக இருந்தாலும் எப்பொழுதுமே ஒரு ஆசிரியையாகத்தான் இருந்தேன். எல்லா விடயங்களையும் படிப்பித்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வம் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆசிரியர் தான் ஒரு விதத்தில். அவர் கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் எங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். எனவே ஆசிரியர் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். பல பாடசாலைகளில் நான் போய் ஆசிரியர்களுக்கு அறிவுரை வழங்கும் பொழுது, இது உங்களுடைய வெறுமனே ஒரு தொழில் அல்ல, இது பற்றி உங்களிடம் அல்லாஹு தஆலா மறுமையில் கேள்வி கேட்பான். ஒவ்வொரு பிள்ளையும் உங்களை வைத்து உங்களிடம் கேள்வி கேட்கும், ஏன் நீங்கள் எனக்கு இதை சொல்லித்தரவில்லை என்ற விடயங்களை கேட்கும் என்ற அந்த விடயத்தை சொல்லும் பொழுது பல ஆசிரியர்கள், எத்தனையோ ஆசிரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு நாளும் நாங்கள் அந்த கோணத்திலிருந்து எங்களுடைய தொழிலை பார்த்ததில்லை, அந்த கோணத்திலிருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். எந்த தொழிலாக இருந்தாலும், ஆசிரியர் தொழில் மட்டுமல்ல, ஆனாலும் நாங்கள் செய்யக்கூடிய தொழில்களிலேயே உலகத்திலேயே மிகச்சிறந்த தொழில் ஆசிரியர் தொழில்தான். ஏனென்றால் எங்களுடைய வார்த்தைகள் மூலமாக, எங்களுக்கு தெரிந்தவற்றை சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக ஒரு சமுதாயத்தையே உருவாக்க முடியும். மற்றது எங்கள் நாங்கள் சொல்வதை கேட்பதற்கு ரெடிமேட் க்ரௌட் ஒன்றை அல்லாஹ் தஆலா தருகின்றார். ஒவ்வொரு வகுப்பிலும் இருபதோ முப்பதோ நாற்பதோ பிள்ளைகள் இருப்பார்கள். ஆசிரியர்கள் சொல்வதை அப்படியே உள்வாங்கிக் கொள்வார்கள். அவர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கவும் முடியும், சொல்லிக் கொடுக்காமல் இருக்கவும் முடியும். அது எங்களுடைய பொறுப்பு. ஆனாலும் அநேகமானோர் இந்த விடயத்தை பற்றி சிந்திக்காமல் இருக்கின்ற காரணத்தினால் நல்லதொரு தலைமுறையை உருவாக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் அவற்றில் பல இடங்களில் தவறுகிறார்கள் என்று சொல்லலாம். அவர்களுக்கு இந்த விடயங்களை எடுத்து சொல்வதன் மூலமாக ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு மிகச் சிறந்ததொரு எதிர்காலத்தை வழிகட்டி வழியமைத்து கொடுக்க முடியும். வெறுமனே சொன்ன பாடங்களை மட்டுமல்லாமல், உலக க கல்வியை மட்டுமல்லாமல், அவற்றில் இஸ்லாத்தை இரண்டர கலந்து கொடுப்பதன் மூலமாக அவர்களை முழுமையான வழிகாட்டப்பட்ட பிள்ளைகளாக மாற்றுவதற்கு அவர்களுக்கு இயலுமை இருக்கின்றது, வசதி இருக்கின்றது, சந்தர்ப்பம் இருக்கின்றது. அவர்கள் அதை உணர்ந்து செய்து கொண்டு வருவார்களாக இருந்தால் பாடசாலைகள் மூலமாகவே எங்களுடைய பிள்ளைகளை நல்ல சமுதாயத்தை கட்டி எழுப்புவதற்கு வழிகாட்டி கொடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ்.